ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இப்போது அடுப்பே யூஸ் பண்ணாத மாங்காய் ஊறுகாய் எப்படி போடுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். பச்சையாக மாங்காய் இது போல் நல்லா நல்லா கழுவிடணும். கழுவிட்டு மேலே ஈரப்பசமே இல்லாத சுத்தமாக தொடச்சிடணும். தொடச்சிட்டு இதை கட் பண்ணி 1 கிலோ அளவுக்கு மாங்காய் பீஸ் எடுத்துக்கணும். நம்ம நான் எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். மாங்காய் கட் பண்ணால் நம்ம இது மாதிரி தான் கட் பண்ணணும். இந்த கொட்டை எடுத்துகிட்டு இந்த இதோடு தான் போடணும். அப்போ தான் வந்து மாங்காய் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதுலேருந்து இது எடுக்கக்கூடாது, இது அப்படியே இருக்கணும். நம்ம வந்து இதை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் வெட்டுறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். திட்டமான பீஸ் இந்த மாதிரி போட்டுக்கலாம். பாருங்கள், இவ்வளோ இவ்வளோ பெருசு மாங்காய் பீஸ் வந்து இவ்வளோ பெருசு இருந்தால் போதும். இதுவே ஊறிடுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் சின்னதாகிடும். நம்ம அதே மாதிரி எல்லா மாங்காவும் கட் பண்ணி வச்சுக்கணும். நம்ம இந்த முட்டையிலேருந்து இந்த ஒரு இது மாதிரி இருக்கும் பாருங்கள், இது எடுக்கக்கூடாது. முட்டையை மட்டும்தான் எடுக்கணும். அது மாங்காய் உள்ளே இருக்கிற அந்த கொட்டை எடுத்துகிட்டு இந்த ஸ்கின் மாதிரி இருக்கும், அது அப்படியே தான் இருக்கணும். இது மாதிரி இருந்தால் தான் ஊறுகாய் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஃபுல்லாக கட் பண்ணி 1 கிலோ இந்த பீஸ் வந்து நம்ம 1 கிலோ எடுத்து வச்சுக்கலாம். 1 கிலோ மாங்காய் இந்த பீஸ் வந்து 1 கிலோ இருக்குது. இந்த மாதிரி பீஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த அளவுக்கு கட் பண்ணியிருக்கேன். இது இன்னும் ஊறிச்சுன்னா இன்னும் கொஞ்சம் சின்னதாகிடும். மறக்காமல் இந்த இது எடுக்காத அப்படியே வச்சுக்கோங்க. நம்ம அப்படியே மாங்காவை ரெண்டாக பொளந்து அது உள்ளே இருக்கிற விதையை எடுத்துகிட்டு இந்த இது வந்து இதிலே ஒட்டி இருக்கணும். இது இருந்தால் தான் ஊறுகாய் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து இப்போது 1 கிலோ எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையானதெல்லாம் என்னென்னு பார்க்கலாம். இப்போ இதெல்லாம் வந்து அப்படியே பச்சையாக போட்டு அப்படியே செய்யணும். அதான் அடுப்பே இல்லாத மாங்காய் ஊறுகாய். இது எப்படி செய்கிறதுன்னு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நான் ஒரு 150 கிராம் அளவுக்கு பூண்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த உப்பும் 150 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். கடுகு வந்து ஒரு 100 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். வெந்தயம் ஒரு 10 கிராம். மிளகாத்தூள் வந்து 200 கிராம் வச்சுருக்கேன். இது ரெண்டும் ஒரு ஒரு ஸ்பூன் பெருங்காயமும் மஞ்சத்தூளும். மிளகாத்தூள் வந்து நான் வந்து வீட்டிலையே ரெடி பண்ண மிளகாத்தூள் இது. நீங்கள் கடையில் வாங்கி போடுறதா இருந்தால் 100 கிராம் இல்லை 150 கிராம் போட்டால் போதும். நான் வீட்டிலையே ரெடி பண்ணுறது 200 கிராம் போட்டால் தான் அதோட காரம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாங்காய்க்கு. மெயினாக இந்த மாங்காய் வந்து ரொம்ப புளிப்பாக இருக்கணும். புளிப்பு மாங்காயில் இந்த மாதிரி போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம அரைச்சிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இதில் வந்து கடுகு 100 கிராம் கடுகு இதில் போட்டுக்கலாம். இந்த கடுகோடவே உப்பும் போட்டுக்கலாம். இது வந்து ஓரளவு கொர கொரன்னு மசிஞ்சால் போதும் நம்மளுக்கு.
இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நாம் வந்து இதில் பவுடர்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். முதல்ல மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நல்லா ஒரு ஸ்பூன், ஒரு பெரிய டீஸ்பூன் நிறைய டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம், நல்லா 150 கிராம் நாட்டு பூண்டு. இது சின்ன சின்னதாக இருக்கும் பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பூண்டு உரித்து வச்சோம். 200 கிராம் அளவுக்கு மிளகாத்தூள், ப்ளைன் மிளகாத்தூள் நாங்கள் வீட்டிலேயே ரெடி பண்ணது 200 கிராம். பாருங்கள், கடுகும் உப்பும் போட்டு நல்லா அரைச்சிட்டேன். ரொம்ப நைஸாக இல்லை, இந்த பதத்துக்கு இருந்தாவே போதும். இதை வந்து நம்ம இதிலே ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இப்போது ஒரு 10 கிராம் வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இதில் போட்டு அரைச்சி எடுத்து வந்துடலாம். வெந்தய பொடி இதில் போட்டுடலாம். இது கொஞ்சம் திரி திரியாக தான் இருக்கும், இருக்கலாம், ஒன்றும் ஆகாது, நல்லா தான் இருக்கும். இப்போ நான் இதில் போட்டிருக்கிற மசாலாலாம் நல்லா வெயிலில் காய வச்சுட்டு அரைக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஒரு வருஷம் ஆனாலும் இந்த ஊறுகாய் வந்து கெடாமல் நல்லாயிருக்கும். நான் வந்து வீட்டிலையே ஆடின செக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். அரை லிட்டர் எடுத்திருக்கேன். இந்த அரை லிட்டர் எண்ணெயும் இதில் அப்படியே விட்டுடலாம். நான் பூரா எண்ணெயும் விட்டுட்டேன். விட்டுட்டு இப்படி நல்லா கலந்துக்கலாம். நம்ம நான் வந்து எவர் சில்வர் பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் வந்து கலந்துட்டு நம்ம வந்து ஜாடியில் எடுத்து வச்சிடணும். இந்த பாத்திரத்திலே வைக்கக்கூடாது. மிக்ஸ் பண்ணுறதுக்காக நான் இதில் எடுத்து வச்சேன். நம்ம போட்டிருக்கிற இதெல்லாம் வந்து எல்லாம் ஊறிச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணி விட்டு வரும் கொஞ்சம். உப்புலாம் போட்டிருக்கேன் இல்லைங்களா, நல்லா மிக்ஸ் பண்ணணும். நம்ம அடுப்பே ரெடி பண்ணலை பாருங்கள், அப்படியே ஊறுகாய் போட்டாச்சு. நம்மளுக்கு கலர் வேணும் அப்படின்னா நம்ம மிளகாத்தூள் அரைச்சோம் இல்லைங்களா, அதில் காஷ்மீர் மிளகாத்தூள் கூட கொஞ்சம் போட்டு அரைச்சிக்கலாம். நான் வந்து வீட்டிலையே மிளகாத்தூள் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் ஆல்ரெடி. காஷ்மீர் மிளகாத்தூள்லாம் போடலை, இந்த கலரே போதும்னு வச்சுருக்கேன். உங்களுக்கு இன்னும் கலர் வேணும்னா காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இந்த பாருங்கள், இது போல் இருக்குங்களா. இன்னும் ஒரு வாரம் கழித்து பார்த்தோம்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துடும். இது ஊறுறதுக்கு நல்லா ஒரு வாரம் ஆகும். நான் வந்து ஒரு ஜாடியில் போட்டு நல்லா கட்டி எடுத்து வச்சுடுவேன்.
இப்பயே கொஞ்ச நேரத்தில் எண்ணெய் கொஞ்சம் நிறைய இருக்கிற மாதிரி தெரியுது பாருங்கள். இன்னும் இதில் வந்து எண்ணெய் கொஞ்சம் மேலே வரும், மேலே பிரிஞ்சு வரணும். எப்பயுமே ஊறுகாய்க்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் மேலே பிரிஞ்சு வந்து ஒரு ஊறுகாய் மேலே இந்த அளவுக்கு எண்ணெய் இருந்தால் தான் ஊறுகாய் வந்து கெடாமல் நல்லாயிருக்கும். இது வந்து நான் வந்து ஒரு ஜாடியில் அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சிடுறேன். நம்ம வந்து ஒரு 4 நாள் கழித்து பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த ஊறுகாய் போட்டு 4 நாள் ஆயிடுச்சு. நம்ம இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒவ்வொரு ஜாடிக்கும் இந்த மாதிரி ஒரு மூடி வச்சுருப்பாங்க. எங்கள் வீட்டில் மரத்தால் செய்த மூடி அது. இதை நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு துணி போட்டு கட்டிடுவாங்க ஜாடியில் வச்சு. பாருங்க எவ்வளோ நல்லா ஊறிடுச்சு பார்த்தீங்களா? ஊறுகாய் பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். எண்ணெய் வந்து கொஞ்சம் மேலே வந்திருந்தது பிரிஞ்சு, இப்போவும் அதே மாதிரி தான் இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், எண்ணெய் அப்படியே பிரிஞ்சு வந்திருந்தது. நீங்களும் இதே அளவில் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வாசனையாக இருக்குது திறந்து பார்க்கும்போதே நம்மளுக்கு. அவ்வளோதான். இந்த ஊறுகாயை வந்து நம்ம மூடி வச்சிடணும். ஈர ஸ்பூன்லாம் போடக்கூடாது, ஈர கை படக்கூடாது. அதில் தண்ணிலாம் பட்டுனா பூஞ்சா பிடிச்சிடும். அதே மாதிரி எண்ணெய் வந்து இன்னும் கொஞ்சம் வேணும்னா கூட நீங்கள் காய்ச்சி ஆற வச்சு ஊற்றிக்கலாம். அது மேலே எப்பயுமே ஊறுகாய்க்கு மேலே இவ்வளோ எண்ணெய் இருக்கணும். இருந்தால் தான் இந்த ஊறுகாய் வந்து கெட்டு போகாத நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் என்ன ஆச்சுன்னு சொல்லுங்கள்.